Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஓல்டு லெவன்த்து புக் இருக்கு இல்லையா, தமிழ் புக்கில் இருக்கக்கூடிய முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ் அப்படின்ற ப பாடல் பகுதியை வந்து பார்க்க போகிறோம். இதுலேருந்து நிறைய கொஸ்டின் வந்து ஓல்டு கொஸ்டின் பேப்பரில் கேட்டிருக்காங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுலேயும் சைட் பை சைட் டிஸ்கஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு என்னென்னா, இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடவுளரையோ அரசரையோ பிறரையோ குழந்தையாக பாவித்து அவர்தம் குழந்தை பருவத்தை பத்து பருவங்களாக பகுத்து கொண்டு பருவத்துக்கு பத்து ஆசிரிய விருத்தப்பாக்கள் அமைய பாடுவது பிள்ளைத்தமிழ் ஆகும். பிள்ளைத்தமிழ் அப்படின்னு சொன்னால் என்னன்னு ஃபஸ்ட்டு சொல்லியிருக்காங்க. பிள்ளைத்தமிழ்னா என்ன அப்படின்னு சொன்னால், கடவுள் இல்லை அரசர் ரெண்டத்தை ரெண்டு பேரில் யாரை வேணாலும் ஒரு குழந்தையாக பாவித்து அவங்கள வந்து அவங்க பருவத்தை பத்து பருவங்களாக பிரித்து பாடப்படுவது தான் என்ன அப்படின்னு சொல்கிறாங்கன்னா முத்துக்குமாரசாமி பிள்ளைத்தமிழ். அதில் குறிப்பிட்டு வந்து என்னென்னா பிள்ளைத்தமிழ் அப்படின்றதுக்கான டெஃபினேஷன் தான் இப்போ பார்த்தோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பத்து ஆசிரிய விருத்தப்பாக்களால் ஆனது. அப்போது பிள்ளைத்தமிழ் எதனால ஆனது அப்படின்னு சொன்னால் ஆசிரிய விருத்தப்பா. பிள்ளைத்தமிழ் என்ன எதனால ஆனது? ஆசிரிய விருத்தப்பாக்களால் ஆனது. அடுத்தது என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பிள்ளைத்தமிழ் வந்து தொண்ணூற்றி ஆறு வகை சிற்றிலக்கியங்களுள் ஒன்று அப்படின்னு சொல்கிறாங்க. பிள்ளைத்தமிழ் தொண்ணூற்றி ஆறு வகை சிற்றிலக்கியங்கள் ஒன்று. அது ஆண்பால் பிள்ளைத்தமிழ், பெண்பால் பிள்ளைத்தமிழ் என இரு வகைப்படும். இப்போ பிள்ளைத்தமிழ் பார்த்தீங்கன்னா ரெண்டு வகைப்படுவான். ஒன்று வந்து ஆண்பால் பிள்ளைத்தமிழ், இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பெண்பால் பிள்ளைத்தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகைப்படும். இதில் ஆண்பால் பிள்ளைத்தமிழ் அப்படின்னு சொன்னால் முதல்ல அந்த பிள்ளைத்தமிழில் பத்து பருவங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்ல. அந்த பத்து பருவங்கள் என்ன அப்படின்னு பார்த்துட்டு அதில் எது ஆண்பால் பிள்ளைத்தமிழ் எது பெண்பால் பிள்ளைத்தமிழ் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா பத்து பெண் பிள்ளைத்தமிழுக்குரிய பருவங்கள் பார்க்கும்போது காப்பு, செங்கீரை, தாழ், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி, சிற்றில், சிறுவரை, சிறுதேர். இதை வரிசையாக தான் படிக்கணும், சரியா? ஃபஸ்ட்டு என்னது? காப்பு, செங்கீரை, தாழ், சப்பானி, முத்தம், வருகை, அம்புலி, சிற்றில், சிறுவரை, சிறுதேர். இதெல்லாம் வந்து பத்து பருவங்கள். இதில் இதெல்லாம் இந்த பத்து பருவங்கள் பார்த்தீங்கன்னா ஆண்பால் பிள்ளை தமிழுக்குரியது, ஓகேவா? அதாவது ஃபஸ்ட்டு கடைசியில் இருக்கக்கூடிய இந்த மூணு பதிலாக, அதாவது சிற்றில், சிறுபறை, சிறுதேர், இந்த இறுதியில் இருக்கக்கூடிய மூன்று பரு பருவங்களுக்கு பதிலாக அம்மானை, ஊசல், நீராடல் போட்டால் அது எதுக்குரியது? பெண்பார் பிள்ளை தமிழ். அப்போ இதில் என்ன புரியுது அப்படின்னு சொன்னால், ஏழு பருவங்கள் வந்து ஆண்பார் பிள்ளைத்தமிழுக்கும் பெண்பார் பிள்ளைத்தமிழுக்கும் பொதுவானது. ஆனால் கடைசியில் இருக்கக்கூடிய மூன்று தவிர்த்து இதுக்கு அதுக்கு பதிலாக அம்மானை, நீராடல், ஊசல் போட்டோம் அப்படின்னு சொன்னால் அது பெண்பார் பிள்ளை தமிழுக்குரியது. இதில் கொஸ்டின் ஒரு வாட்டி எப்படி கேட்டிருந்தாங்கன்னா, ஆண்பால் மற்றும் பெண்பால் பிள்ளை தமிழுக்குரிய பொதுவான பொதுவான பருவங்கள் எத்தனை அப்படின்னு கேட்டாங்கன்னா ஏழு. இங்கே பாருங்க, காப்பு, செங்கீரை, தாழ், சப்பானி, முத்தம், வருகை, சிறு வருகை, அம்புலி. இது இவ்வளவும் வந்து காமனாக இருக்கக்கூடியது. அந்த கொஸ்டின் ஒரு வாட்டி கேட்டிருந்தாங்க. அடுத்து இந்த முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ்னு பார்க்குறோம் இல்லையா, இதோடைய நூலோட ஆசிரியர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இதை பாடியவர் யாருன்னா குமரகுருபரர். இந்த குமரகுருபரரை பற்றி பார்க்கும்போது தாமிரபரணி நதிக்கரையில் திருவைகுண்டத்தில் சண்முக சிவகாம சிகாமணி கவிராயர், சிவகாம சுந்தரி அவங்க ரெண்டு பேருக்கும் மகனாக பிறந்தவர் தான் யார்? குமரகுருபரர். குமரகுருபரர் எங்கே பிறந்திருக்காரு? தாம இது தாமிரபரணி நதிக்கரையில் உள்ள திருவைகுண்டம் அப்படின்ற இடத்துல சண்முக சிகாமணி கவிராயருக்கும் சிவகாம சுந்தரி அம்மையாருக்கும் மகனாக பிறந்தவர் தான் யாருன்னா குமரகுருபரர். பிறந்து முதல் ஐந்து ஆண்டுகள், அஞ்சு வருஷம் வந்து முதல் ஐந்து ஆண்டுகள் வந்து அவர் என்ன பண்ணல, பேச முடியல, பேச்சின்றி இறந்த இருந்தார். அதுக்கப்புறமா என்ன ஆச்சுன்னா பின்னர் திருச்செந்தூர் முருகன் பெருமான் திருவருளால் பேசுத்திறன் பெற்றார். இதுல கொஸ்டின் வந்து எப்படி கேட்கலாம்னா, எந்த இறைவன் அருளால் குமரகுருபரர் பேச ஆரம்பித்தார் அப்படின்னா திருச்செந்தூர் முருகப்பெருமான் அருளால் பேச ஆரம்பித்தார். அது மட்டும் இல்லாமல் இவருடைய நூலும் கேட்கறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு. இவர் வந்து குமரகுருபரர் கந்தர் கலிவெண்பா, மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், மதுரை கலம்பகம், நீதிநெறி விளக்கம், காசி கலம்பகம் முதலான பல இலக்கியங்களை படைத்துள்ளார். என்னது? கந்தர் கலிவெண்பா, மீனாட்சி அம்மை பிள்ளை தமிழ், மதுரை கலம்பகம், நீதிநெறி விளக்கம், காசி கலம்பகம். ஓகேவா? நமக்கு பாடமாக வந்திருப்பது செங்கீரை, அதாவது இரண்டாவது பருவமான செங்கீரை பருவத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாடல் பகுதி தான் வந்துள்ளது. இந்த செங்கீரை பருவம் பிள்ளைத்தமிழில் இரண்டாவது பருவமாக உள்ளது. பொருள் தெரியாத ஒலியை குழந்தை எழுப்பும் பருவத்தை குறிக்கிறது. அப்போ இங்கே கொஸ்டின் எப்படி கேட்கலாம்? பொருள் தெரியாத ஒலியை எழுப்பும் பருவம், குழந்தைகளோட பரு பருவம் எது அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா எது? செங்கீரை அப்படின்னு எழுதணும். குழந்தை இங்க இங்க என்று கூற கேட் கேட்டு கேட்டு தாய் உகக்கும் பருவம். அந்த குழந்தைங்க பிறந்த அந்த மாதிரி இங்கே இங்கன்னு அந்த சவுண்டு போடுவோம்ல, அந்த சவுண்டை கேட்டு ஒரு தாய் வந்து உவகை அடையக்கூடிய ஒரு பருவம் தான் இந்த செங்கீரை பருவம். இவ்வொளி மலை இவ்வொளி மழலையை காட்டிலும் இளம் பருவத்தை உடையது. கீர் அப்படின்னா மீனிங் என்னன்னா பொருள் வந்து சொல், இதுவும் படிச்சுக்கோங்க. தொட்டில் பிள்ளை தலையை உதிர்த்து கையால் ஊன்றி உடம்பை அசைத்தலை கீரையாடுதல் என்பர். அதாவது கையை ஊண்டி கா குழந்தை வந்து தலையை அங்கேயும் இங்கேயும் ஆடுறதை வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா கீரை செங்கீரை ஆடுதல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த மாதிரியெல்லாம் கொஸ்டின் செங்கீரை பருவத்தை கேட்கலாம். இதில் அந்த ரெண்டாவது பருவமான செங்கீரை பருவத்தில் இருக்கக்கூடிய பாடலை வந்து பார்க்கலாம். இதை எழுதினவர் யார்? இந்த பாடலோட ஆசிரியர் குமரகுருபரர். விரல் சுவையுண்டு கனிதமுதூரிய மெல்லிதழ் புலராமே விம்மி பொறுமி விழுத்தழுதல ரியுன் மென்குரல் கம்மாமே கரைவுறு மஞ்சன நுண்துளி சிந்தி கண்மலர் சிவவாமே கள் கழுல்கழு புன லருவி படித்துடல் கருவடி உண்ணாமே உருவமணி சிறு தொட்டி லுதைத்து நின் நீனோ நின்னொப்பத் நோவாமே ஒரு தாளுந்தி எழுதிரு கையும் ஒருங்கு பதித்து நிமிர்த்தருள் பொழி திரு முக மசைய வசைத்தினி தாடுக செங்கீரை ஆதி வை வைத்தியநாத புரிக்கண் ஆடுக செங்கீரை அப்படின்றத செங்கீரை பருவம், இரண்டாவது பருவமான செங்கீரை பருவத்தில் இருக்கக்கூடிய பாடல். அடுத்து இதில் இருக்கக்கூடிய அறிஞர் பொருள் மீனிங் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். புலராமே அப்படின்னா வறண்டு விடாமல், காயாமல். புலராமல் அப்படின்னா வறண்டு விடாமல் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். கம்முதல் அப்படின்னா கம்முதல்னா குரல் தேய்ந்து மங்குதல், குரல் வந்து மங்கி போதல். விரல் அப்படின்னா பெருவிரல். கம்மாமே அப்படின்னா கம்மிக்கொள்ளாமல். சிவவாமே அப்படின்னா சிவக்காமல். அஞ்ஞனம் அப்படின்னா கண்மை. அஞ்ஞனம்னா என்னது? கண்மை. கழுழ்தல் அப்படின்னா அழுதல். கழுதல் கழு கழுல்தல்னா அழுதல். கழுளி புனல் மைய கரைத்து வரும் கலங்கர் கண். மையை கரைத்து வரும், அழமுது மையை கரைத்து வரும் அந்த கண்ணீரை தான் என்னன்னு சொல்லுவாங்கன்னா கழுளி புனல் அப்படின்னு சொல்லுவாங்க. தாழ் அப்படின்னா கால் அப்படின்னு அர்த்தம். செங்கீரை அப்படின்னா குழந்தை பேச தொடங்கும் முன் செய்கின்ற ஒலி குறிப்புகள். அந்த மேலே பார்த்தோம்ல, அதில் இருக்கக்கூடிய அந்த ஒலி குறிப்புகளை வைத்து சொல்லக்கூடிய அந்த பருவம் தான் செங்கீரை. வைத்தியநாதபுரி, வைத்தியநாதபுரி புள்ளிரு வேலூர் அப்படின்றது வந்து வைத்தியநாதபுரினா வைத்தீஸ்வரன் கோயில தான் வந்து வைத்தியநாதபுரின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து புள்ளிரு வேலூர் அப்படின்னும் இந்த வைத்தியநாதபுரி கோயிலை வந்து சொல்லுவாங்க. சரியா? அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இந்த லெசனில் இருக்கக்கூடிய இலக்கண குறிப்பு. மெல்லிதல் மென்குரல் அப்படின்றது பண்புத்தொகை. நுண்துளி அப்படின்றது நுண்மை கூட்டல் துளி பண்புத்தொகை. கண்மலர் அப்படின்றது கண்மலர், இது ரொம்ப முக்கியம். கண்மலர் அப்படின்றது உருவகம். மலர் போன்ற கண் இல்லை, கண் போன்ற மலர் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது வந்து இது என்னது? உருவகம். புனலருவி அருள்மொழி, புனலை உரை உடைய அருவி, அருளை உடைய மொழி. இரண்டாம் வேற்றுமை உருவம் பயணம் உடத்து தொக்க தொகை. பொலி திருமுகம் வினைத்தொகை. மூன்று காலத்தை சொல்லுவது. ஆடுக அப்படின்றது வந்து வியங்கோல் வினைமுற்று. அடுத்தது இதில் புக் பேக்கில் இருக்கக்கூடிய நார்மலாக இருக்க கொஸ்டினை கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டு கிளாஸில் வந்து ஒரு புது கான்செப்டோட பார்க்கலாம். இதில் இருக்கக்கூடிய பேசிக்கான எல்லா இன்ஃபர்மேஷனையும் படிச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஏதாவது கொஸ்டின் ஏதாவது ஒரு எக்ஸாமில் வரும். Thank you.